சீனாவுடைய அட்டனமஸ் ரீஜனான திபெத் பகுதியில் பிறக்கக்கூடிய பிரம்மபுத்திரா நதி வந்து அதுக்கப்புறம் இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசம், அசாம் வழியா வங்கதேச நாட்டுக்குள்ளார போய் அதுக்கப்புறம் வந்து பே ஆஃப் பெங்கால் கடல்ல வந்து கலக்குதுங்க. இப்போ வந்து புதுசா டேம் கட்டக்கூடிய விஷயத்தை கையில எடுத்திருக்கக்கூடிய சீனா புதுவிதமான தலைவலியை வந்து இந்தியாவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது இந்த பிரம்மபுத்திரா நதியில வந்து உலகத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு அணையை கட்ட போறதா வந்து சீனா சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ பதினோரு லட்சம் கோடி பட்ஜெட்ல உலகத்துடைய பிரம்மாண்ட அணையா வந்து இதை நாங்க உருவாக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. முப்பது கோடி மக்களுக்கு வந்து நாங்க மின்சாரத்தை கொடுக்க போறோம், விவசாயம் பண்ண போறோம்னு சீனா சொல்லியிருக்காங்க. பிரம்மபுத்திரா நதியில புதுசா கட்ட போற அணைக்கான ஒப்புதல திபெத் அட்டனமஸ் ரீஜன் கட்டியும் பெய்ஜிங் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால அது வந்து இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துங்க. ஒருவேளை சீனா வந்து இந்த தண்ணியை ஃபுல்லா ஸ்டாப் பண்றாங்கன்னா இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசம், அசாம் மாநிலத்துல வந்து விவசாயன்ற ஒரு விஷயத்தையே பண்ண முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் வந்து திடீர்னு ஏன்னா தண்ணி அதிகமா திறந்து விட்டுட்டாங்கன்னா அது வந்து வடகிழக்கு மாநிலத்தை பெருசா பாதிக்கும்ன்றதுனால இந்திய அரசாங்கம் வந்து உயர்மட்ட ஆலோசனையில வந்து இப்ப ஈடுபட்டிருக்கிறதாவும் மேலும் சீனாவோட பேச்சுவார்த்தை நடத்த போறதாவும் வந்து தகவல் சொல்லப்படுதுங்க.